ஒருத்தரோட சொந்த சிறுநீரை குடிப்பதால் மருத்துவ நன்மைகள் எதுவும் இருக்கா? பரேஷ் ராவல் அப்படிங்கிற இந்த ஹிந்தி நடிகரை நீங்க நம்ம தமிழ் படத்துல கூட பார்த்திருக்கலாம். இவரு ரீசெண்டா ஒரு விஷயத்த சொன்னாரு. அதாவது தன்னுடைய கணுக்காலில் பட்ட அடிக்காக இவரை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கிறாங்க. அப்ப இன்னொரு ஸ்டண்ட் கலைஞர் வந்து இவர்கிட்ட சொல்லியிருக்காரு, நீ உன்னோட யூரினை குடி, சீக்கிரம் இந்த புண்ணு சரியா போகும்னு. பரேஷ் ராவல் சொல்றாரு, 2 மாசத்துல சரியா போக வேண்டிய புண்ணு என்னுடைய சிறுநீரை குடித்ததால் 1.5 மாசத்துல சரியாச்சு, குணமாச்சு அப்படின்னு சொன்னாரு. இதே கேள்வியை அடுத்து இன்னொரு நடிகையான அனு அகர்வால், திருடா திருடான்னு மணிரத்னம் அவர்கள் இயக்கிய ஒரு படத்துல கூட நடிச்சிருப்பாங்க. இவங்க கிட்ட கேட்டபோது அவங்க சொன்ன பதில் இன்னமும் ஆச்சரியமா இருந்துச்சு. 1945ல டபிள்யூ ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிற பிரிட்டிஷ் நேச்சுரோபத்து அவர் ஒரு புக் எழுதியிருக்கிறாரு, The Water of Life, a Treatise on Urine Therapy அப்படின்னு சொல்லிட்டு. இந்த புக்கில் கிட்டத்தட்ட உடம்பில் இருக்கக்கூடிய பல்வேறு நோய்களுக்கு நம்மளோட சொந்த யூரின் தான் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு எழுதியிருக்கிறார். நைஜீரியா போன்ற ஆப்பிரிக்க நாடுகள்ல சிறுநீரை குடிப்பது அப்படிங்கிறது ஒன் ஆஃப் the வீட்டு வைத்திய முறை. அப்புறம் நடிகை அனு அகர்வால் அவங்க சொன்ன விஷயத்தையும் சொல்லிடுறேன். நானுமே வந்து யூரின் குடிச்சிருக்கிறேன். இது நிறைய மக்களுக்கு தெரியாமலே இருக்குது. இது வந்து யோகாவில் இருக்கக்கூடிய ஆம்ரோலி அப்படிங்கிற கிரியா யோகா வகையை சேர்ந்த ஒரு பிராக்டிஸு, காலங்காலமாக பின்பற்றப்படுது. அவங்க எதுக்கு குடிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, அவங்க வயதான தோற்றத்தை வராமல் தடுக்கக்கூடியது, ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டி கொண்டது சொந்த சிறுநீர். அதனால இந்த பிராக்டிஸ் நான் ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆக மொத்தம் சத்தம் இல்லாம இந்த விஷயம் நிறைய பேர் செய்யறாங்களோ என்னவோ தெரியல. அறிவியல் ரீதியா நம்ம பார்க்கும்போது சிறுநீர் அப்படிங்கிறது என்னங்க, 95% மேல தண்ணீர், மீதி வந்து உப்பு, தேவையில்லாத டாக்ஸின்ஸ், நச்சுக்கள், யூரியா, கிரியேட்டின் போன்ற கழிவுகள், உடம்புக்கு எதெல்லாம் தேவையில்லையோ அதை வந்து கான்சென்ட்ரேட்டடாக கெட்டியாக வெளியே தள்ளக்கூடியது யூரின், சிறுநீர். அப்போ உடம்பு தேவையில்லைன்னு கஷ்டப்பட்டு ஃபில்டர் பண்ணி வெளியே தள்ளுன அந்த சிறுநீரை எடுத்து திருப்பி நம்ம குடிக்கிறதுனால என்ன ஆகுங்க? திருப்பி நம்ம சிறுநீரகத்துக்கு தான் வேலை, திருப்பி அதை வெளியே தள்ள தான் பார்க்குமே தவிர அதில் இருக்கக்கூடிய எல்லா சத்தும் உறிஞ்சப்பட்ட பின்னாடி தான் சிறுநீரே உருவாச்சு. அப்புறம் அதுலேருந்து என்ன மருத்துவ நன்மை கிடைக்க போகுது? அதை விட முக்கியம், அனு அகர்வால் இதை சொன்னாங்க. அதாவது ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய சிறுநீரை விட்டுறணும், நடுவில் இருக்கக்கூடிய மிட்ஸ்ட்ரீம் யூரினை தான் நம்ம குடிக்கணும், பின்னாடி இருக்கக்கூடியதை விட்டுடணும் அப்படின்லாம் சொல்றாங்க. என்னதான் மிட்ஸ்ட்ரீம் யூரினா இருந்தாலுமே சிறுநீர் அப்படிங்கிறது அதில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள், தொற்றுக்களை ஏற்படுத்த வல்ல விஷயங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு மிக மிக அதிகம். அதனால அறிவியல் ரீதியாக சுத்தமாக இது நம்பப்படுறது கிடையாது. ஆனால் பரேஷ் ராவல் என்ன பண்ணுறாருன்னா, நான் டீ மாதிரி சிப் பண்ணி குடிப்பேன் அப்படிங்கிறாரு அவரோட சிறுநீரை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?